வணக்கம். இந்த வீடியோவில் கழுத்து வலி பற்றியும் அதனை இயற்கை முறையில் எவ்வாறு சரி செய்யலாம் என்பது பற்றியும் பார்ப்போம். பொதுவாக கழுத்து வலி உள்ளவர்கள் கைகள் மரத்து போகும், சுண்டு விரல் செயலிழந்து போகும், மன எரிச்சல் உண்டாகும், தூக்கமின்மை ஏற்படும், எப்பொழுதும் கோபம் கொள்ளும் தன்மை கொண்டவர்களாக இருப்பார்கள், கண் எரிச்சல் உண்டாகும், எழுதும் போது கை விரல்களை வலி ஏற்படும், படிக்கும் போதும் கழுத்து வலி உண்டாகும். மேலும் குனியும் போதும் நிமிரும் போதும் தலை சுற்றி கண்ணில் மின்னல் போல் தோன்றும், நரம்புகள் இறுகும், ஒரு சிலருக்கு நடக்கும்போது தலை சுற்றல் உண்டாகும். கழுத்து வலியை இயற்கை முறையில் எப்படி சரி செய்யலாம் என்பது பற்றி பார்ப்போம். கழுத்து வலி உள்ளவர்கள் பொதுவாக வாயுவின் சீற்றத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை குறைத்து எளிதில் ஜீரணமாகக்கூடிய சத்துள்ள பொருட்களை உண்பது நல்லது. கீரை வகைகளை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். தவிர்க்க வேண்டிய உணவுகள் பார்த்தோமானால் மொச்சை, உருளை, தக்காளி போன்ற வாயுவை உண்டாக்கும் உணவுகளை தவிர்க்க வேண்டும். கழுத்து வலி உள்ளவர்கள் தலையணை இல்லாமல் தூங்குவது நல்லது. மேடு பள்ளம் இல்லாத சமமான படுக்கையே நல்லது. அதிக குளிர்ந்த காற்று உடல்ல படும்படியாக படுக்கக்கூடாது. இத்தகைய நடைமுறைகளை கடைபிடித்தால் கழுத்து வலியிலிருந்து விடுபடலாம். கழுத்து வலி உள்ளவங்க நொச்சி இலையை நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி அதை தலைக்கு தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் கழித்து சுடு தண்ணியில் குளிங்க. ஒரு நாள் நொச்சி இலைன்னா அடுத்த நாள் யூக்கலிப்டஸ் இலையை கொதிக்க வச்சு குளிங்க. அடுத்த நாள் வாத நாராயணன் இலையை கொதிக்க வச்சு குளிங்க. இப்படி செஞ்சோம்னா நல்ல கழுத்து வலி குறையும். அடுத்ததாக pirandai. இளம் பிரண்டையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து அதனுடன் சிறிது வெந்நீர் கலந்து பசை போல தயாரித்து கழுத்து பகுதியில் பற்று போட்டு வந்தால் முறுக்கிய பகுதிகள் இலகி முதுகு வலி, கழுத்து வலி குணமாகும். பிரண்டையை துவையல் செய்து சாப்பிட்டு வந்தால் இந்த நோயிலிருந்து முற்றிலுமாக விடுபடலாம். மூட்டு வலி, இடுப்பு வலி உள்ளவங்களும் இதே மாதிரி செய்யலாம். இதற்கு நல்ல தீர்வாகும். அடுத்ததா kandanthippili. இரவு படுக்கும்போது கண்டந்திப்பிலியை இடித்து பால் தண்ணீர் சேர்த்து வேக வைத்து பனங்கற்கண்டு இல்லைனா சர்க்கரை சேர்த்து சாப்பிடும் பொழுது கழுத்து வலி முற்றிலும் குணமாகும். இதே வைத்தியத்தை உடம்பு வலி, கை கால் அசதி இருந்தாலும் செய்யலாம். அடுத்ததா பூண்டு. பூண்டினை தினமும் வாணலியில் வதக்கி சாப்பிட்டு வந்தால் கழுத்தில் ஏற்படும் வீக்கம் குறைந்து எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துகிறது. வேப்பிலை. வேப்பிலை வலியை போக்கும் மருத்துவ குணங்களை கொண்டது. வேப்பிலை பொடியை நீரில் கொதிக்க வைத்து அதில் குளிக்கலாம். இல்லைனா வேப்பிலையை அரைத்து பேஸ்டாக்கி கழுத்தில் பத்து போட்டாலும் வலி உடனே குணமாகும்.
கழுத்து வலி உள்ளவங்க இஞ்சியை அதிகமாக உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். இது சிறந்த வலி நிவாரணி, தசைகளுக்கு வலு சேர்க்கும். அடுத்ததாக நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் மெக்னீசியம், கால்சியம் போன்ற சத்துக்கள் உள்ளது. நல்லெண்ணெயை சூடுபடுத்தி வலியுள்ள பகுதியில் தேய்த்து அப்படியே ஒரு அரை மணி நேரம் விட்டு விடுங்கள். பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவினால் வலி நன்றாக குறையும். அடுத்ததாக முக்கியமாக கம்ப்யூட்டர் முன் நீண்ட நேரம் உட்கார்றவங்க கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்ய வேண்டும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தோள் பட்டையை மேலே உயர்த்தி மூச்சை நன்றாக இழுங்கள். ஒரு 10 நொடிகளுக்கு தம் பிடித்து தோள்பட்டையை உடனடியாக தொங்க விடுவது போல் தளர்த்துங்கள். இவ்வாறு 5 முறை செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தோமானால் கழுத்து வலியிலிருந்து விடுபடலாம். கழுத்து வலி உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து பயனுள்ள வீடியோக்களை பெறுவதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.